Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காத உளுந்து போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லே கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்துகிட்டு இதில் சேர்த்துடலாங்க. நீங்கள் டம்ளரோ கப்போ எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றி 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்தா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம உளுந்துக்கு வந்து நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைக்கணும். பாருங்கள், மாவு வந்து நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா கிள்ளி போடுற பதத்தில் இருக்கணும். அந்தளவுக்கு மாவு அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் உளுந்து ஊற வைக்கும் போது 2 டேபிள் ஸ்பூன் அரிசியும் அது கூடயே சேர்த்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. எண்ணெய் குடிக்காததுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம அரிசி மாவு தான் சேர்க்கணும். அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா உளுந்து போண்டாவாக இருந்தாலும் சரி, உளுந்து வடையாக இருந்தாலும் சரி, அதிகமாக வந்து நம்மளுக்கு எண்ணெய் வந்து குடிக்காது. பாருங்கள், அரிசி மாவு சேர்த்ததுமே மாவு வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் தண்ணி வந்து உங்களுக்கு தெரியாமல் அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டாலும் மறுபடியும் கூட 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கிள்ளி போட்டால் போண்டா பதத்துக்கு வரணும், அந்தளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக துருவின இஞ்சி, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயை நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 குருமிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து நான் முதலையே சேர்த்துட்டேன், அதோட வீடியோ வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு இது போல் எடுத்துக்கோங்க மாவை. ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கிள்ளி கிள்ளி சின்ன சின்ன போண்டாவாக போட்டுக்கலாங்க. பாருங்கள், போண்டா போடும்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. நீங்கள் போண்டா போடும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நுரைச்சி வரும். அப்போ தான் சரியான பதாது. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து போண்டா வந்து வேகாது. எண்ணெய் காயாமல் நீங்கள் போண்டாவை போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் போண்டா வந்து வேகவே செய்யாது. எண்ணெய் குடிச்சிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும், வயிற்றுக்கு நம்மளுக்கு அது தொந்தரவாயிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ கிள்ளி போடுங்க. நல்லா திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததையும் நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நீங்கள் போட போடவே நல்லா வந்து குண்டு குண்டாக போண்டா வந்து உப்பி வரும். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவுமே நான் வந்து போட்டு ரெடி பண்ணிக்கிறேங்க. உளுந்து வடை வந்து நம்மளுக்கு பக்குவம் வராதவங்க வந்து இது போல் உளுந்து போண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மெஷர்மெண்ட் படி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். டீ டைமோட சுட சுட இந்த போண்டா சுட்டு கொடுத்தீங்கன்னா தட்டு வந்து காலி ஆகிட்டே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.